என்னோட பெயிண்டிங் எப்படி இருக்குங்க? சுட சுட வடை மாதிரி சுட சுட வரைஞ்சி முடிச்ச உடனே ஒரு சின்ன ஷார்ட் எடுத்து போடுறேன். இருக்கு பார்த்தீங்களா? லேடிஸ் எல்லாம் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆச்சுன்னா நம்ம ஓஞ்சி உட்காந்துடக்கூடாதுங்க. நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயங்களை நம்ம செய்யணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மனசுக்கு ரொம்பவே சந்தோஷம் கிடைக்கும், டிப்ரெஷனுக்கு போக மாட்டோம். இதை நான் செஞ்சுட்டு இவ்வளோ நேரம் ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் லைவ்ல பண்ணிட்டு இப்போ உடனே உங்களுக்கு எடுத்து உடனே இப்போ நான் அடுத்த நிமிஷமே இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து நீ லைவ்ல போ, இதில் போடு, ஷார்ட்டில் போடு அப்படின்னாங்க. அதான் போடுறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். பாருங்க, இதுதான் என்னோட ஒர்க்கிங் ஸ்பேஸ். வயசானாலும் பண்ணலாம், சாதிக்கலாம், நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணலாம். என் பையன் அவருக்கு ஒர்க்கிங் ஏரியா, இது என்னோட ஒர்க்கிங் ஸ்பேஸ். பாருங்க, என்னோட ஆர்ட் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டேன். சுட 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 அப்படியே சுட சுட.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன மதியம் சாப்பாடு அப்படின்னா, ஆஃப்டர்நூன் சமையல் என்னென்னா பச்சை பாசி பயிர் கடைஞ்சது, அப்புறம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்ட ஒரு கூட்டு சொல்லலாம், இல்லை பொரியல் கூட சொல்லலாம். அதில் நான் என்ன செய்வேன் அப்படின்னா, இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்குன்னா யாருக்கும் பிடிக்காது. கத்திரிக்காய் போடுறதுனால நிறைய பேருக்கு கத்திரிக்காய் பிடிக்கும், சில கத்திரிக்காய் பிடிக்காது. எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் பிடிக்காது. அப்படி நான் என்ன செய்வேன் அப்படின்னா, அது கூட கொஞ்சம் கார்ன் சேர்த்துக்குவேன். அப்போ அந்த கார்ன் உருளைக்கிழங்கு அதெல்லாம் இருக்கும்போது அதை சாப்பிட்ருவாங்க. அப்புறம் பூசணிக்காய் பொரியல் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். மஞ்சள் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காயில் நிறைய சத்து இருக்குது. அது வந்து நம்மளுக்கு தெரியறதில்ல. மஞ்சள் பூசணிக்காய்னாலே நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. அதில் வந்து ஒன்றா ஸ்வீட் செஞ்சால் கூட சாப்பிடுவாங்க. ஆனால் மஞ்சள் பூசணிக்காய் விரும்பி சாப்பிடுவாங்களா அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இல்லை. அப்போ அதில் நான் என்ன செய்வேன், நான் மஞ்சள் பூசணிக்காயிலையும் கொஞ்சம் பட்டாணி போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி இருந்தால் போட்டுக்கலாம், இல்லாட்டி ஃப்ரோசன் பட்டாணி இருக்கும் இல்லையா கவரில். அது எப்பயுமே நான் மார்க்கெட்டுக்கு போனால் கண்டிப்பாக ஒரு எனக்கு வாரத்தில் ரெண்டு வாரத்துக்கு ஒரு ஒரு பேக்கெட்டு பட்டாணி, கார்ன் இதெல்லாம் தீந்துடும். ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சில சமயத்தில் எதுவும் இல்லை, மாவு இல்லை, நம்மளுக்கு லேட்டாக எழுந்திரிச்சோம் அப்படின்னா இது செய்வேன். என்ன சொல்கிறது, ஓட்ஸ் ஓட்ஸ் ஓட்ஸில் வந்து நிறையா பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் பட்டாணி, இந்த கார்ன், ம மக்காச்சோளம், ஸ்வீட் கார்ன் அதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டயட் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும்.
அதனால எப்பயுமே என்கிட்ட ஃப்ரோசன் இதை நான் வாங்கி வச்சுப்பேன். நம்ம ஊரில் இருக்கும்போது ஃப்ரோசன் வாங்க மாட்டேன். எனக்கு நம்மளுக்கு அங்கே அடிக்கடி பட்டாணி பச்சை பட்டாணி கிடைக்கும் இல்லையா, அதனால நான் எப்பயுமே பச்சை பட்டாணி வச்சு வாங்கி செய்வேன். இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து எப்பயுமே ஃப்ரோசன் தான் இங்கே கிடைக்கும். பச்சை பட்டாணி சீசனில் டிசம்பரில் எப்பயாவது தான் கிடைக்கும். அதனால எப்பயுமே வந்து ஃப்ரோசன் இது இங்கே கிடைக்கிறதுனால வாங்கி வச்சுப்பேன். எல்லாத்துலேயும் அதில் போட்டுப்பேன். வெஜிடபிள்ஸ்னால் கண்டிப்பாக அதில் வந்து பட்டாணியை போட்டு விட்டுருவேன். ஏன்னா அந்த காய் பிடிக்கல இந்த காய் பிடிக்கலன்னு நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வேண்டாம். சாப்பிடும்போது அவங்களோட கூட மல்லு கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பெரியவங்க சாப்பிடுவாங்க, சின்ன பசங்க யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த மாதிரி இப்போ வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றதுக்குனாலே ஓடுறாங்கல்ல. நான் என்ன பண்ணி கொடுத்தாலும் உள்ளுக்குள்ள வெஜிடபிள்ஸ் வச்சு பண்ணி கொடுத்துருவேன். இப்போ பிரெட் டோஸ்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், சாண்ட்விச் மாதிரி அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னா, ஈவினிங் டீ டைமுக்கு ஸ்நாக்கு ப்ரெட் டோஸ்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ப்ரெட் டோஸ்ட்க்கு இடையில வந்து வெஜிடபிள்ஸ் இருக்குல்ல, அவங்க நம்ம சாத மத்தியானம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்காம முழிச்சிருப்பாங்க. அதில் கொஞ்சம் கரம் மசாலா கிசாவா போட்டு லைட்டாக ஒரு சூடு பண்ணிவிட்டு நான் ப்ரெட்டு கடியிலையோ பர்கருக்குள்ளேயோ எப்படியோ வச்சு அதை ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருவேன். சாப்பிடும்போது என்ன காயாக இருக்குது, ஆமாம் நீங்கள் மதியானம் சாப்பிடல காய், அதனால் மீதமாக இந்த மாதிரி நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு சாப்பிட்டு பாரும்போது டேஸ்டியாக இருக்கும். அந்த ப்ரெட் டோஸ்ட்டுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் வெஜிடபிள்ஸ் வீட்டில் வச்சு சாப்பிடும்போது. அது மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படி கொடுக்கலாம். சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துடலாம். அப்படியும் பிச்சு எடுத்து பர்கரில் ப்ரெட் டோஸ்ட்னால் அது ரெண்டையும் பிச்சு பார்த்து சாப்பிட்டு கீழே போட்டுருவாங்க அப்படின்னா கவலையப்படாதீங்க, வச்சிருங்க. வச்சுட்டு கொஞ்சம் கடல மாவையும் கொஞ்சம் அரிசி மாவையும் மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு பஜ்ஜி மாவு அப்படி பண்ணுவோம். அது மாதிரி பண்ணிவிட்டு அதில் ஒரு பரட்டு பரட்டி ஒரு ஃப்ரை பண்ணி கொடுத்துருங்க. வெஜிடபிள்ஸ் உள்ளுக்குள்ள உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, ப்ரெட்டு தான் கொஞ்சம் ஆகும். அதனால் அந்த மாதிரி கொடுத்துடலாம். இப்படி குழந்தைங்களை நம்ம ஏமாற்றி காய்கறிகளை சாப்பிட வைக்கலாங்களே. அதனால நான் வெஜிடபிள்ஸ் எப்போ செய்யும் போதும் எல்லா வெஜிடபிள்ஸ்லையும் கார்ன் போடுவேன், பட்டாணி போடுவேன். அப்புறம் தைராய்டு ப்ராப்ளம்க்கெல்லாம் போகும்போது டாக்டர்கிட்ட பேசும்போது டயட்டிஷியன்ஸ் இருப்பாங்க இல்லையா, டயட்டிஷியன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பச்சை பட்டாணி நீங்கள் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க அப்படி சொல்கிறாங்க. ஏன்னு தெரியல. பச்சை பட்டாணி வந்து தைராய்டுக்கு சாப்பிட நான் கேள்வியே பட்டதில்லை, ஆனால் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். தைராய்டு இருக்கவங்க வந்து பச்சை பட்டாணி சாப்பிடக்கூடாது, அதனால நீங்கள் வந்து கார்ன் நிறையா சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ஒரு வகைக்கு நல்லது தானே அப்படின்ட்டு கார்ன் நிறையவே நம்ம சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கிறேன், கார்னும் சேர்த்துக்குவேன், பட்டாணியும் சேர்த்துக்குவேன். என்ன பட்டாணின்னா அரை கிலோ ஒரே பேக்கெட் சாப்பிட்றோம், கொஞ்சம் ஒரு கை தான் போடுறோம், அது நம்ம வாய்க்கு வர்றதே ஒரு நாலஞ்சாக தான் இருக்கும். அதனால நான் அதை சேர்த்துக்கிறேன். ஆனால் வந்து நீங்கள் தைராய்டு இருக்குன்னா நிறைய பச்சை பட்டாணியை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, சரியா? அது பதிலாக கார்ன், ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது, டேஸ்டியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் எந்த காய் செய்யும் போது, பீன்ஸ் பொரியல் செய்யும் போது கூட கொஞ்சம் பட்டாணியை போடுங்க, கொஞ்சம் காண போடுங்க, எந்த பொரியல்னாலும் போடுங்க. கொஞ்சம் வறுவல்கள் எல்லாம் போட முடியாது, பொரியல் அவியல் இதில் எல்லாத்தையும் போட்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க அப்படியே பழகிடுவாங்க சாப்பிட்றதுக்கு. அவங்களுக்கு ரொம்ப காய் சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். நான் அப்படி தான் ட்ரெயின் பண்ணேன். பாருங்கள், காட்டிட்டுறேன்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் இதாக பண்ணுறேன். எனக்கு கத்திரிக்காய் எனக்குமே பிடிக்காதான் சின்ன வயசுலேருந்து. ஆனால் வந்து இங்கே வந்து எனக்கு காய்கறிகளே கிடைக்காத இடத்துல இந்த மாதிரி காய்கறி கிடைக்கும் போது இதான் யூஸ் பண்ணிக்க முடியும். கத்திரிக்காய் இந்த மாதிரி பாருங்கள், பெரிய கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய் இருக்குல்ல, அதில் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், கார்ன் போட்டிருக்கேன். இன்றைக்கி ரெண்டு பொரியல் செய்ய போகிறேன். மஞ்சள் பூசணிக்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது.
மஞ்சள் பூசணிக்காய் ரொம்ப வாரத்தில் ரெண்டு இடம் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. இங்கே சவுதியில் இந்த மஞ்சள் பூசணிக்காய் பஞ்சமே இல்லை, ரொம்பவே கிடைக்கும். அதனால் நான் இது என்ன செய்வேன்னா, மஞ்சள் பூசணிக்காய் செய்யும்போது கொஞ்சம் பட்டாணியும் போட்டுக்குவேன், கொஞ்சம் கார்னையும் போட்டுப்பேன். அப்புறம் கடலைப்பருப்பு இருக்குல்ல, கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு அதையும் சேர்த்துப்பேன். நம்ம கூட்டு செய்யும்போது சேர்த்துப்போம்ல, அதையும் சேர்த்துப்பேன். இந்த மாதிரி தாங்க செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். பாருங்க, இதுமாதிரி கொஞ்சம் கார்ன், அப்புறம் பச்சை பட்டாணி, மக்காச்சோளம் இந்த மாதிரி கலந்துக்கிட்டா பிள்ளைங்க காயை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் என்ன செஞ்சு கொடுத்தீங்கனாலும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்னு இல்லை, நீங்கள் எல்லா காய்கறியுமே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அதே மாதிரி இப்போ பாசிப்பயிர், பச்சை பாசிப்பயிர் தான் செய்கிறேன். பாருங்க, ஆயிட்டுருக்கு. பச்சை பாசிப்பயிரும் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சுண்டலாக சேர்க்கலைன்னா கூட இந்த மாதிரி சாதத்துக்கு பிசைஞ்சுக்கிறதுக்கு இது பண்ணிடலாம். நான் இது என்ன செய்வேன் அப்படின்னா, வேகும் போதே கொஞ்சம் நெய் விட்டுருவேன். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் சேர்க்கணுங்க. வாரத்தில் ஒரு நாள் இல்லை, டெய்லி கூட ஸ்நாக்குக்கு குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சுண்டல் செஞ்சு கொடுக்கலாம். சுண்டல் வந்து நம்ம டெய்லி செய்ய முடியல அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய சமையல் செய்ய வேண்டியது இருக்குது, வேலை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஈஸியாக சமைக்கிறதுக்கு இது மாதிரி ஒன்று பண்ணிடுவேங்க. ஹெல்த்திக்கு ஹெல்த்தும் இது கிடையாது, இது இல்லையா. இது கூட நம்ம வேகும்போது நெய் விட்டுக்கலாம். அப்படி வேகும்போது நெய் விடலைன்னா கூட நீங்கள் வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு நெய் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்குங்க. இதில் ஒரு என்ன தெரியுமா, இந்த இந்த கிரேவியில் பாசிப்பயிரில் நீங்கள் நெய் விடுறத தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இந்த இதுக்கு வதக்கிறதுக்கு வெங்காயம் இதெல்லாம் வதக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்பேன். அப்புறம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் விட்டுக்குவேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நம்ம இந்த நெய்லாம் வந்து நம்ம ஹெல்த்துக்கு கெடுதல் அப்படிலாம் கிடையாது, நம்ம அளவாக தான் விடுறோம், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு சில சமயத்தில் சாதத்தில் நெய் வந்து பொண்ணுங்களுக்கெல்லாம் பிடிக்கும், இந்த பசங்களுக்கு நெய் சாப்பிட்றது கொஞ்சம் பிடிக்கிறது இல்லைங்க, என்னன்னு தெரியல. அதனால நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுவேன். நம்ம நெய் ஊற்றிக்கிறியா ஊற்றிக்கிறியான்னு கேட்க வேண்டாம், இப்படி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சாப்பிட்ருவாங்க, ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்ருவாங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பறவைகளுக்கு நம்ம சாப்பிட்றோம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பறவைகளுக்கும் கொடுக்கணும், உணவு கொடுக்கணும். அதனால நான் ஒரு வழக்கமாக வச்சிட்டேன். இது எனக்கு யாருமே சொல்லி தரலைங்க, நானாக கற்றுக்கிட்ட விஷயம்தான். ஆனால் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்க, ஆஃப்டர்நூன் லன்ச் முடிஞ்சிச்சு, பண்ணிட்டேன். இப்படிதான் போயிட்டு இருக்கு சிம்பிள் லஞ்ச். இப்படிதாங்க போயிட்டுருக்கு என்னோடய சமையல். என்னோடய கருத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். Thank you so much, bye, take care. என்னோடய சேனல்ஸை பாருங்கள். Anbana Ammaன்னு ஒரு சேனல் இருக்குது, அதை பாருங்கள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye, thank you. எனக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much. Anbana Amma சேனலுக்கு வாங்க, வருகை தந்ததுக்கு நன்றி.